ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வழக்கத்தை உங்களுடன் சமர்ப்பித்துக் கொள்கிறேன் குரு வக்கர காலத்தில் என்ன செய்ய போறான்னு பார்க்க போறோம் அந்த குரு வக்கர காலத்தில் எங்க இருக்கார் என்ன யார் தொடர்பு கொள்கிறார் யார் அவருக்கு துணை நிற்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது இருக்கிற குரு ரோஹிணியில் மிருகசேஷில் தற்போது மிருகசேஷில் இருப்பார் செவ்வாய் கால் நிற்கிறார் ரொம்ப சோகையாக போச்சு ரெண்டு பேரும் இன்டிமேஷன் உங்களுக்கு தெரியும் அதற்கு பிறகு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மிருகசேஷன் அப்புறம் வந்து ரோஹிணி காலில் ரிவர் ரிவர்ஸ் இல்லையா ரோஹிணி காலில் வருவார் இவருக்கு யார் ஹெல்ப் பண்ணுவோம் பார்த்தானா செவ்வாய் நிற்க நட்சத்திரம் புனர்பூசம் குரு கால் நிற்கிறார் ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் இப்போ தற்போதைக்கு செவ்வாய் குரு கால் நிற்கிறார் குரு செவ்வாய் கால் நிற்கிறார் எப்படி இருக்கு பாருங்க இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இல்லையா அதே மாதிரி சுக்கராச்சாரியர் விஷபத்துக்கு வந்துடுவார் விச்சகித்து வந்துடுவார் விச்சகித்து வரும்போது புதனும் கூட வந்துடுவார் கூட ஆனால் நிற்கிற நட்சத்திரம் குருவோட கால் நிற்கிறார் விசாகத்தில் செவ்வாயும் சுக்கராச்சாரியரும் ரெண்டு பேரும் போட்டி போட்டி போட்டு செய்கிறாங்க நமக்கு என்ன குரு நேராக கொடுக்காட்டாலும் ஒரு விதத்தில் குரு எண்ணி தான் கொடுப்பார் கெட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆனால் சுக்கரரும் செவ்வாயும் மாறி வழங்குவாங்க ஏன்னா அவ்வா வேறு அந்த இந்த குரோதி வருஷம் ராஜா வேறு அரசன் வேறு கேட்கவே வேண்டாம் நமக்கு ஆக மட்டும் அந்த பக்கம் வெளிநாடு பக்கத்தெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க நம்ம நாடை வீட்டுக்குள்ளே மொத்தம் பார்த்தா போதும் பக்கத்தில் நாடெல்லாம் பார்த்திங்க வச்சுக்கோ வயிற்று கழு கலிங்கி வந்துடுவோம் உங்களுக்கு ஏன்னா அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் இல்லை நம்ம கூட சேர்ந்து இயற்கையின் டான்ஸ் ஆடும் பயங்கரமாக ஆடும் பாதிப்புகள் நிறைய இருக்குன்னு நமக்கு பேருக்கு இருக்கும் அவ்வளோதான் ஸோ அதனால் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை பிரமாதமான வாழ்க்கையில் அமைப்புகள்லாம் வரும் நம்மளும் வாழ்க்கையில் மேலே மேலே வரணும் எஜுகேஷன்லேருந்து குழந்தைகள் விருத்தியிலேருந்து கல்யாணத்துலேருந்து பகுதியிலேருந்து சொந்தமாக வியாபாரம் தனி தனி எதுக்குன்னு என்னென்ன உண்டா அதெல்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய கிடைக்கும் ஆனால் ஒரு சில அந்த ஒரு சில காஞ்சி சனி சிறம் வர்க்கிற முடிகிற காலம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் ஒரு ஒரு பாய் ஒரு பதினஞ்சு வந்துடுவார் அவர் கவலைப்பட பண்ணோம் நவம்பர் மாதத்துலேயே வந்துடுறார் அவர் நாலாம் தேதி அது வரையும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் ஸோ ஆக கிரக நிலையில் பார்க்கும்போது உங்களுக்கு சொல்லிட்டேன் யார் ஹெல்ப் பண்ண ஆஃப் ஆஃப் குருவனுடைய ஃபுல்லாக செய்கிறது செவ்வாய் அது பிறகு வந்து சனி இவர் சனீஸ்வரன் கூட உங்களுக்கு அந்த விஷயத்து வந்த சுக்கரன் தொடர்பு கொள்கிறார் சனீஸ்வரன் ராகு காலில் ராகு சனீஸ்வரன் காலில் இப்படி பாருங்கள் நமக்கு வேண்டியது என்ன யார் எப்படி இருந்தாலும் நமக்கு ஒத்துழைக்கணும் நமக்கு சௌரியங்கள் வேணும் நம்ம அனுபவிக்கணும் நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொத்து கை கைமாறாமல் இருக்கணும் ஏமாந்து போகாத இருக்கணும் தகத்தனை வக்தல் முறுத்தல் மறுத்தல் மாட்டின்னு அவசப்படக்கூடாது யாருக்கோ நம்ம மாட்டின்னு நம்ம இழக்கக்கூடாது இப்படிலாம் இருக்குது இல்லையா நம்ம நம்ம முட்டாளாகக்கூடாது நம்மளும் அறிவாளியாக இருக்கணும் தெளிவாக இருக்கணும் நல்ல சமுதாயம் இருக்கணும் அதெல்லாம் இத்தனை காலத்தில் நம்ம வாழணும் போது அந்த சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு பகவான் எப்படி பண்ணுறாமல் இருக்கேன் நான் முன்னாடியே பழுதுருக்கேன் மற்றவங்கள முட்டாளாக்கிட்டு நம்மளை வாழ வைக்கிறார் அது உங்களுக்கு புரிஞ்சுருந்தீங்க நம்மளை முட்டாளா காக்காதலாம் ஆக்கினவங்களுக்கு அவங்களுக்கு என்ன கதின்னு நீங்கள் பார்த்து தான் இருக்கீங்க பார்க்க போகிறீங்க அதை பற்றி நம்மளுக்கு வந்தாப்போ நல்லா நன்னாக இருக்கட்டும் ஆக மட்டும் இந்த குருனுடைய வக்கர காலத்தில் சுக்கரனுடைய கை ஓங்கும் அதே சமயத்தில் சனீஸ்வரன் தன்னுடைய பாறை விச்சுக்கிட்டு பார்க்கறதுனால அங்கே சுக்கரனும் புதனும் இருப்பாங்க நேரடி நேரடி சப்தமமாக உட்காந்துட்டு சுக்கரோட குருவோட இன்டிமெசி ஷேரிங் தி ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல்லாக குருவுடைய கையில் தான் எல்லாம் இருக்குது நம்ம வேணால் உடம்பு ஆரோக்கியம் சாவணும் நன்னொடி சாப்பிடணும் கொள்ளணும் அனுபவிக்கணும் பந்துக்கள் ஒரும் இருக்கணும் அருகக்கூடாது நம்ம அவங்க நம்ம கை அப்பாண்டாக இருக்கணும் இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம் இல்லை எல்லாம் நம்ம சம்பந்தப்பட்ட குழந்தைகள் விருத்தியான சம்பந்திகள் ஆனால் இதெல்லாம் எத்தனை உண்டோ அத்தனை உண்டு இறையாமே நன்னாக இருக்கும் நம்ம கலாச்சாரம் சிறப்பாக நடக்கும் அந்தந்த குடும்பத்தில் இதுவரைக்கும் பாரம்பரியத்துக்கு தெய்வங்களை விட்டுறாதீங்க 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 நமக்காகவே அவங்க படைச்சிருக்கார் படைச்சிருக்கார் என்னமோ அவர் இவரு தொட்டு மாற்றி மாதிரிலாம் அதெல்லாம் அர்த்தமே இல்லை நம்ம வீட்டில் ஒருத்தர் இருக்காருன்னா பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா அப்பா அந்த வீட்டில் அம்மா அப்பா இருக்காங்க பகவான் இப்படி நமக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக நமக்கு நிறைய கவனிச்சுட்டு இருக்கார் தயவுசெய்து கிருஷ்ணனை மணக்காக விட்டுறாதீங்க சொத்தே அவர் தான் அதனால் நமக்காக வேண்டி யார் யாரெல்லாம் ஒதுக்கிட்டு நம்மளை நம்ம கூடயே இருக்கார் இப்போ இந்த பீரியடில் பிரபாகமாக இருக்கும் உலகத்தில் எப்படி போனாலும் நமக்கு வந்து வாழ்க்கை இனிமேல் தான் ஆரம்பிக்கிறது இத்தனை நானும் போராட்டத்துலேயே இருப்போம் கை கிட்டது வாய் கட்டது கடனை கிடனு உச்சல் அது இது யாதி இன்னும் இல்லாமல் நோய் குறம்பு யாதிலாம் வந்து நம்ம சொல்லி பயமுற்றுவாங்க பயப்படவேணும் ஒன்றும் ஆகாது மண்ணத்தின்னா கூட நமக்கு எரிக்கக்கூடிய சக்தி இந்த கொடுத்திருக்காங்க ஏன்னா சனீஸ்வரன் மக்கர அணிவர்த்தி ஆகிட்றாரு அந்த ஆட்டகாசமான உடம்பு ஆரோக்கியம் நல்லாயிருக்கும் எத்தனை பாதிப்பு வந்தாலும் நிமிர்ந்து கூடி சக்தி கொடுத்துருக்கான் எங்கேயாவது ஆடு மாடு புடி புடி எங்கேயாவது டாக்டர் போய் மருந்து வாங்கிக்கிறதுங்களா அது வாழலை கேட்குறேன் நமக்கு ஏன் இவ்வளோ முட்டாளாக இருக்கும் ஆ நமக்கு ஞானம் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு பெரிய கண்டுபிடிச்சிட்டா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது எப்படி நம்ம வாழணும் போது அவன் துணை எப்போதுமே இருக்குது கவலைப்பட தேவையில்லை ஆக மொத்தம் இந்த குருனுடைய வக்கர காலத்தில் என்னென்ன அனுபவிக்கப்போகிறோன்ற இனிமேல் ஒரு ராசியாக பார்ப்போம் அன்பார்ந்த இந்த தனுசு ராசினியர்களே குரு வக்கர காலத்தில் என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு ஒரு சின்ன ப்ரீஃபாக பார்ப்போம் குரு வக்கரமானால் எப்படி கொடுப்பார் நன்னா இருக்கிறாத்திலேயே குரு தொன்னு கஞ்சனாக இருப்பார் கொடுக்கறதுக்கு வக்கரமாக எடுத்தால் என்ன பண்ணுவார் இது கம்பெனி கவர்மெண்ட் ஆபீஸ் இல்லை அதனால் அது அடுத்து செய்யக்கூடிய உடனடியாக முதலாளி புதன் ஏற்பாடு பண்ணிட்டார் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுக்கு முக்கியமானது உபயராசிக்கு நான் சொல்லியிருக்க மாதிரி முதன் தான் இல்லம் அழகா அந்த புதன் யாரை கேட்டால் கொடுப்பார்னா குறுக்கு ஏற்ற மாதிரி செவ்வாய் முக்கியம் செவ்வாய் உங்களுக்கு வந்து அயனசேன போகஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி அவருடைய காலில் குரு நிற்கிறார் மறைமுகஸ்தானமாக ஆறாம் வீட்டில் நிற்கிறார் ஏழாம் வீட்டில் செவ்வாய் நின்று அந்த காலில் குருடைய கால் நிற்கிறார் மக்கரகாலத்தில் இருக்கும்போது அதேமாரி லாபஸ்தானம் சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார் பயண சேனபோகத்தில் உட்கார்ந்துருவார் அவர் வீட்டில் தான் அங்கேருந்து பஞ்சகத்தில் உட்காந்து நேரடியாக பார்க்கக்கூடிய பாறை அமைப்பை கொடுக்குறார் குருவோட இருக்கிற நட்சத்திர சாரணம் பார்த்தோம்னா நெட்ஒர்க் கனெக்ஷன் பார்த்தோம்னா குருவோட நட்சத்திரமான விசாகத்தில் கொடுத்துருக்கார் யாருக்கு சுக்கராச்சாரியாக இருக்கு கூடையே புதனும் வந்து உட்காந்துருவார் ஆக மட்டும் உங்களுடைய அறிவு பயன்பாட்டினால் தான் உங்களுடைய அறிவு சூழ்ச்சியும் பயன்படும் உங்களுடைய சம்பந்தப்பட்ட ராசினியர்களுக்கு எல்லாருக்குமே பெரிய விசேஷமான ஒரு சொலவு பகவான் கொடுத்துருக்க இயற்கையாகவே அறிவு ஞானம் எப்பேற்பட்ட ஞானம் உங்களுக்கு உலக விஷயங்கள் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை அதை நீங்கள் ஒதுக்கிடுவீங்க போதுன்றதுக்கு அந்த நீங்கள் போதும் ஒதுக்கிட்டனால உலகம் வாழ்ந்து வா வாழணும் அவசியம் உலகம் வந்து உங்களை காப்பாற்றணும் அவசியம் இல்லை ஒதுக்கிடுவாங்க அதை ஒதுக்கிறதுனால தான் உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து இந்த ஞானத்து சம்மந்த விஷயங்கள்லாம் ஐ ஆம் ஆல்சோ ஹேவிங் ஐ கெப்பாசிட்டி டு டேக்கிள் எனி திங் ஐ ஹேவ் டு டூ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு ஒரு காமிப்பிக்க காமிக்க போகிறீங்க இப்போது பண்பாட்டு கதைகள் எல்லாத்திலுமே பாரம்பரிய சம்பந்த விஷயம் எல்லாத்துலேயுமே எல்லாமே வியாபார நோக்கத்தில் தான் இப்போ ஏன்னா அதை வெறுமணப்படுத்துகிறவங்க யாரையும் என்கரேஜ் பண்ணுறது இல்லை இப்போ என்கரேஜ் பண்ணுற அளவுக்கு வியாபாரங்கள் செயல்படுறது நன்றாக பிரகாசிக்கிறது மணி மண் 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 ம மணி மந்திரம் ஔஷதம் ஏதாவது சொல்கிறீங்களே மணி மெடிசின்ஸு அதுலேருந்து சாப்பிடக்கூடிய நம்ம பண்பாட்டுக்கு சாப்பாடக்கூடிய ஐட்டம்ஸ் இந்த பொருள் உற்பத்தி அது மேனுஃபேக்சரிங் விற்கிறது கொள்வது அது உண்டாக்குறது அந்த மாதிரி கேன்டீனு இல்லைன்னா ஹோட்டல் அது இது விதம் கிடையாது இப்போ மோட்டர் கூட இல்லை இப்போது டைரெக்ட் டெலிவரி ஹோம் டெலிவரி வீட்லேயே சாப்பிட்ற மாதிரி இல்லைங்க அழகாக பண்ணுறாங்க அந்த ஒரு வியாபார தந்திரம் வந்து சந்தோஷமான விஷயந்தான் அந்த அந்த ஒரு செட்டப் வந்தால் தான் அவங்களுக்கு கெட்டப்பாக நிற்கும் அப்படிக்காக நான் இந்த இது நம்ம கலைகள் வித்தைகள் எல்லாமே சும்மா சாமி கும்பிட்ற மாதிரி ஏமாற்றி முட்டாளிட்டோம் சாமி கும்பிட்றதுக்காக பயன்படுது என்ன இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அர்த்த சாஸ்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா த விஷயங்கள்லாம் வெளியிலே இல்லை ஏதோ படிக்கிறோம் இதெல்லாம் ஒரு விஷயம் வருது இல்லை இப்போ அதெல்லாம் வெளியில் கொண்டுருவாங்க படிப்பு எஜுகேஷன் விஷயத்தில் எல்லாம் மாறுறது இப்போது எல்லா விஷயத்துலேயும் நமக்கு நம்மளுடைய பண்பாட்டு இயற்கையாக அந்த வேதங்கள் சொல்லப்படல அங்கங்கள் சொல்லக்கூடிய உபகங்கள் சொல்லக்கூடிய அந்த அர்த்தங்கள் சொல்லக்கூடிய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல அவங்களும் நம்ம பாடமாக வர்றது அது வரதோ இல்லையோ அது நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு பால பாடம் மாதிரி ஏழு வருஷம் பசங்களுக்கு குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துட்டு என்ன விஷயம் தேடி பிடிச்சாதே நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சம்பிரதாய சாஸ்திரம் தொடர்புள்ள பண்ணிட்டீங்கன்னா ஆரோக்கியம் மட்டும் மன வளர்ச்சி மட்டும் சந்தோஷம் அமைதி ஆனந்தம் எப்போ செயல்படும் சக்தியும் ஒரு சாமர்த்தம் கடந்த ஒரு வாழ்க்கை ஒரு சுகமான வாழ்க்கை இருக்கும் எப்போது தெளிசாக ஆனந்தமாக இருக்கும் பற்றி சில நேரத்தில் எல்லா சில நேரத்தில் நமக்கு மனசு அதே லைக்கும் அந்த ஆனந்தமான நிலை எப்போதுமே இருக்கும் எல்லா விஷயத்திலும் சுறுசுறுப்பே இருந்துருக்கும் டல்னஸ்ஸே இருக்காது உடம்புல சாரீகத்துலேருந்து எல்லாத்துலேயுமே வெளியில் ஒரு விஷயங்கள்லாம் அந்த அச்சுறுத்தல் இருக்காது பயமுற்று இருக்காது தப்பு தப்பாக நெகட்டிவ் எஃபெக்ட் கொடுக்காது இந்த மெயின் திங்கு இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ உள்ளதை உள்ளது படி தெளிஞ்சு கரை சரியாக முடித்து நேரத்துக்குள்ளே முடித்து காலத்தில் கரை பயன்படுத்தி வாழ்க்கையில் ஒரு செல்வக்கு செல்வந்தராறுதுன்றது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை பணத்தினால செல்வந்தராறு ஏதோ ஒரு ச தன்னுடைய திறமையினால் செல்வந்தர் ஆறுது குடும்பத்தை ஒரு பெரிய சமுதாயத்துக்கு தலைவராக செல்வந்தர் செல்வந்தர் பொறுத்த வரைக்கும் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது தன்னுடைய இதை அதான் அதை நிலைக்கு இப்போ நீங்கள் ஆவீங்க ரெண்டாவது அதிகாரி மூணாவது சனீஸ்வரன் நல்லா திருப்பி பலமாகறார் அதுவே உங்களுக்கு பெரிய போதும் தோல் கொடுப்பார் அவர் மேலும் இல்லையா அந்த சாஸ்திரங்கள்லாம் சனீஸ்வரன் தான் சனீஸ்வரன் இல்லைன்னு சாஸ்திரமே இல்லை பண்பாட்டு சம்பந்த கலைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒருத்தர் பெரிய ஆளானனா சனீஸ்வரன் தொடர்பு இருக்கணும் சனீஸ்வரன் தொடர்பு இல்லைன்னா நொந்துருவிங்க இரும்பு அயன்மேன் எதிர்த்து சக்தி இன்னும் சனீஸ்வரன் தான் கொடுக்க முடியும் தோழாமல் போராடி கொண்டது சனி சனீஸ்வரன் அடமனுஷியாக செயல்பட்டு செவ்வாய் அது வேறு விஷயம் அது ரொம்ப தப்பு அதுதான் பாடி பெயிலாகிடுறது இது ஆமை போகிற மாதிரி மெதுவாக போகும்னா நம்ம ஒன்றா முதல்ல வந்துடும் முயல் போகிறா மாதிரி செவ்வாய் குழுவிடு போட்டு தலை தூக்கி பார்த்துக்கும் அதுக்குள்ளேயும் மெதுவாக தூங்கிடும் அதுக்குள்ளேயும் செவ்வாய் ஏற்படுவோம் முயல ஒன்று ஆமை போய்டும் அதே மாதிரி கதையாக இங்கே சனீஸ்வரர் முக்கியமான பர்தர் செவ்வாய் பூர்வ புண்ணியாதி அழிஞ்சவடி அந்த உடனே தனுசுக்கு வரைக்குமே இந்த குருவானவர் மறைவு ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார் உட்கார்ந்து எல்லாம் கொடுக்குறார் மறைவு ஸ்தானத்தில் உட்கார்ந்தால் தான் அவங்களுக்கு கொடுக்க முடியும் தனுசுக்கு மறைவு ஸ்தானத்தில் உட்கார வேணாமா அப்படியே அது ஒரு பதினா ஒரு பத்து ரூபா நூறுரூவா கஷ்டப்பட்டு சம்பாதித்த பத்திரம் உள்ள பத்திரம் உள்ளே வைக்கிற உள்ள பொக்கிஷ பொக்கிஷ் பொக்கிஷங்களாச்சே அதே மாதிரி மறைவு ஸ்தானத்தில் சொல்லக்கூடிய சமத்தில் இந்த குரு இவங்களை கொடுத்து செயல்படுத்துகிறேன் தனுசுக்கு கூட ஆறாம் வீட்டில் உட்கார உட்கார வச்சு குருவை அங்கேயே வக்கரமாச்சி நெஸ்ட்டுக்கும் இந்த அரசியல்வாதிகள் தப்பு காரியம் பண்ணிட்டாங்க தப்பிக்கு ஏற்று இருந்து உடம்பு சொல்லி ஜெயிலுக்குள்ளே வந்து அப்படி வெளியில் வந்து உட்காந்துக்கிறாங்க ஹாஸ்பிட்டலில் வாட் பண்ணுறாங்க அது ட்ராமா அது ராமா மாதிரி தான் இங்கேயும் நடக்கிறது குரு அம்க்கு ஃபோக்கஸ் பண்ணி படுக்கை போட்டுடுறாங்க அதான் ஆனால் அப்போதானே நம்ம சௌரியம் பண்ணி நடந்துக்க முடியும் இவராக எட்டு பத்து பத்து இருபது கொடுக்கிறதுக்கு கணக்கு பார்த்து கொடுத்துட்டு இருப்பார் இப்படி கேடை கேட்காது நமக்கு எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக பிடிக்கிறாங்க அதுதான் சுக்கரனுடைய பார்வை அங்களுக்கு டைரக்ட் பார்வை சத்தம்பு பார்வை அயன சேர்த்து உட்காந்து பார்க்குறார் சுக்கராச்சிய புதன் நேர் பார்வை அவர்க்க லூப் லைன் கொடுத்து அவர் லை அவர் லைஃப் லைன் கொடுத்து தன்னுடைய காலில் சேர்த்துட்டு அவருக்கு சா லைஃப் கொடுக்குறாங்க கொடுத்துட்டு எல்லா ஒர்க்கும் தான் வாங்கிட்டு ஆன் இஸ் பிக் ஆஃப் ஏ பண்ணுற திருத்தி சொல்கிறேன் நான் இது நடக்கக்கூடிய விஷயத்த எப்படிலாம் பண்ணுறதுன்னு உங்களுக்காக லாஜிக்காக அப்படி சொல்கிறோம் சாரணாக இல்லாத ஒன்றும் பண்ண முடியாது யாருமே ஐஸ்வராக தானாகவே வளர்காரம் தானாகவே பில்டிங் தானாகவே இந்த பகவானு பண்ணுற மாதிரி பண்ண முடியும் தானே என்னுடைய சங்கல்பத்தில் பண்ணுறா மாதிரி நமக்கு சக்தியெல்லாம் கிடையாது அது எதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்து நம்மளும் ஒரு உண்டவன் வேலைக்கார மாதிரி இருந்தால் பண்ண தான் முடியும் அதுதான் அந்த அட்டி இது வெறும் கன்சல்டன்சி அட்வைசிங் பண்ணுற அந்த குரு உட்கார வச்சுட்டு சுக்கராச்சாரியை எப்படி அழகாக ஹேண்டில் பண்ணுறாரு பாருங்கள் அண்ணி ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துடுறாரு சுக்கர வெறும்னா ஆறாவீட்டு அதிகாரியும் லாபத்தானவை தான் ஆக இவ்வாறும் செல்வாக்கு சொல்வாக்கு பொருள் வாக்கு எல்லா வாக்கும் வரணும் இல்லையா எளிமையாக துன்பத்திரம் கட்டின்னு வாழ்ந்ததுக்கு வாழ்க்கை இல்லையே அது வாழ்க்கையில் நசனைகளுக்காக இருக்கலான்னு தவிர எப்போதுமே அப்படி இருக்க முடியாது இந்த நேரத்தில் எப்படி எப்படி மாறலாம் கொள்ளணும் நாலு கையை கையெழுத்தி உணவக்கூடாது அது தனக்கு அது இருக்குது அந்த பந்தஸ்து பந்தாக ஆனால் அதெல்லாம் வரணும் இல்லை அதுதான் இந்த வாட்டி தனுசு கொடுக்குறார் தனுசுக்கு குருக்கு ஒரு அங்கீகாரம் அந்தஸ்து அந்தலாம் கொடுக்கணுன்னா குருவ பெருமை உலகத்துக்கு தெரிகிறதுக்காக வேண்டி அவர் ரெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க தவிர சனீஸ்வரன் பெருமை தெரிஞ்சிருக்கும் இப்போ எல்லாருக்கும் இந்த அடி சனீசன் வாங்கியிருக்கான் தான் நமக்கு என்ன அடி அடிக்கடிச்சி பாருங்கள் இப்போ மறுபடியும் நன்றாயிடுவார் கவலையே பட வேண்டாம் எல்லா விஷயத்திலையும் உங்களோட சனி உங்களுக்கு அனுபவம் வைப்பார் செவ்வாய் நான் மாட்டான் அவர் மூலம்தான் தனுசுக்கு மெயினாக கிடைக்கிறது உங்கள் நட்சத்திர சாரன் பார்த்தீங்கன்னா மூலம் பூராண உத்திராடம் இந்த மூலம் பூராண உத்திராடத்தில் இருக்கும்போது என்ன அது உங்களுக்கு கேது கரெக்டாக உங்களை பத்தாம் வீட்டில் வாழ்ந்துருப்பார் கேது நான்காவிட்ட ராகு அதுவும் சனி ரெண்டாம் வீடு முன்னாடி சனி சர மூன்றாம் வீடு தொடர்போடு ராகு ஒர்க் பண்ணுறோம் ராகுவும் சனி தொடர்போ தொடர்போடு ஒர்க் பண்ணுறோம் சாரநாதன் அதே மாதிரி இயற்கை செவ் குருவும் செவ்வாயும் நட்சத்திரத்தை இருக்காங்க ராகுவும் சனி நட்சத்திரத்தை மாற்றிகிட்டு இருக்காங்க அப்போ தான் பத்தாம் இட ஜீவனத்துக்கு உண்டான வழி உங்களுக்கு பண்ண முடியுது ஆக மொத்தம் நெட்ஒர்க் நமக்கு வந்துடுது ரொம்ப சுவையாக போச்சு இல்லைனா அந்த ஆஃபீஸ் லீவ் போட்டால் அவங்க போட முடியாது வீட்டில் கொண்டு செய்ய முடியுமா இப்போ நெட்வொர்க் வந்துடும் வீட்டிலே உட்காந்து செய்ய அளவுக்கு இருக்குது வெளிநாடுகளுக்கு எல்லாம் ஆறு வெளிநாட்டில் போனோம் அவசியம் இல்லை குழந்தை பிள்ளையே நெட்ஒர்க் வெளிநாட்டில் பண்ணுறாங்க எந்த நடந்தால் நமக்கு பொறுத்து வியாபாரம் சம்பளம் பணம் வசதி வருதா இல்லையா வந்துடும் அந்த விருத்தி நிறைய வந்துடுது இப்போது அந்த யுக்தியினால் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சேவைகள் முக்கியமாக இருக்குது தனுசு சேவைகள் அந்த தனுசுராசன் நேரோடய சேவை சர்வீஸ் செக்டாரில் அவங்க ரொம்ப பங்கு ஜாஸ்தியாக இருக்கும் அதனால் மற்றவங்களுக்கு துணை போவாங்க கன்சல்ட் நாரடியாக தானாக பணம் பண்ணுறேன் இந்த ஷேர் மார்க்கெட் பங்குகள் அதை ஷேர் பண்ணுறது பார்ட்னர்ஷிப்பு ஷேர் அதெல்லாம் என்னென்ன உண்டோ அந்த கமிஷன் தடங்கு சார் சம்பந்தப்பட்ட தொடர்பு எல்லாத்துலையுமே இவங்க கெட்டிக்கா அது கன்சல்டன்சி ரொம்ப முக்கியம் அவங்களுடைய அதில் பண்ணுறது மருத்துவத்தை எல்லா ஜென்ரல் சென்ட்ரல் ஃபிசிஷியன் எல்லாத்துலேயுமே இப்போ கெட்டிக்காரனால வியாபாரம் இன்னதுன்னு கிடையாது நாலு பேரை எப்படி இப்படிலாம் பண்ணோமோ அந்த வியாபாரத்தை கைட் தலைவராக இருந்து பஞ்சு கொடுப்பாரு யாரும் கை நீட்டி சம்பாதிக்கிறது போய் வெளியில் போய் கூலி வேலை கிடைக்குதா அது கிடைக்குதா அந்த வெளிநாட்டுகள் என்ன ஓட முடியாது வெளிநாட்டுகளும் இங்கேயும் எல்லாம் ஒர்க்கும் இருக்குது அதனால ஜீவனத்துக்காக வாழக்கூடிய நிலைமை மாறி நாலு பேருக்கு ஜீவனம் கொடுத்து வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிக்கன்னு சொல்கிற அளவுக்கு எல்லாத்தையும் செய்கிறாங்க தனுசுக்கு முக்கியமான விளையாருனா புதந்தான் தொடர்ந்து முக்கியமான சந்திரன் சந்திரன் என்றைக்காது அந்த சூரியன் சூரியன் என்றைக்கா நேரடியாக பண்ணுவாரா அங்கே மூலம் பூராடம் மகம் பூரம் ஊற்றுறது மூணு பேர் முக்கியம் மகம் கேது குரண் அதே மாதிரி சூரியன் ஒரு தான் ஆனால் இங்கே முடியலையே புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை புரட்டாசி மாதத்துலேருந்து நிறைய பண்ணி கொடுத்துருக்காரு அப்போ குரு வக்கரமாகல இப்போ குரு வக்கரமானவருக்கு தொலை தொலாசை வந்துடுறார் வக்கரமாக அதிலேருந்து ஆரம்பிச்சது உங்களுக்கு பிரமாதமாக ஒரு அப்லிப்ட் கொடுத்து சுக்கராச்சாரியன் செவ்வாய்க்கு நன்றி சொல்லணும் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அவங்க மூலம்தான் உங்களுக்கு எல்லாமே வருது புதன் கூட இருந்து மொய்யை எழுதுறார் அவ்வளோதான் அதனால் எல்லாத்துக்குமே அங்கீகாரம் வேணும் வரணுன்னா வரணும்னா உங்கள் நிலையை மாற்றணும் இந்த நிலமையை மாற்றி கொண்டு கொடுத்து உங்களை வாழ்விக்கிறான்னு சொல்லி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்